மிதுன ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்திற்கான சாதக பாதக பலன்கள் என்னென்ன, உங்களுக்கான வழிபாட்டு முறை அது, இதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிதுன ராசியில் கல்யாண வயசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் திருமணத்துக்கான யோகம் கூடி வருகிறது. இதை வந்து நம்ம சொல்லும்போது இதோடு சேர்ந்து உங்களுடைய தசாபுக்தியும் ஒத்துழைத்ததுன்னு சொன்னால் அது முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் பிறந்த போது உங்களுடைய லக்னத்தில் இருந்து உங்கள் ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தியில் சுக்கிரன் தொடர்பு இருக்குது. சுக்கிரனுடைய தசை, சுக்கிரனுடைய புக்தி, குருவுடைய தசை, குருவுடைய புக்தி, குரு தசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில் குரு புக்தி, இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு வந்து இப்போ சொன்ன அந்த திருமண யோகமானது கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக ராகுவுடைய தொடர்பு இருக்கிறது. சுக்கிர தசையில் ராகு புக்தி, ராகு தசையில் சுக்கிர புக்தி, அப்படி இருக்குன்னு சொன்னாலும் உங்களுக்கு இதற்கான அம்சம் இருக்கிறது. சுக்கிர தசையில் சந்திர புக்தி, சந்திர தசையில் சுக்கிர புக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருந்தால் இது இருக்கும். நம்ம இப்போ இன்னும் கூட இதை வந்து, அதாவது நீங்கள் இப்போது மிதுன ராசின்னு சொன்னால் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களில் பிறக்கணும். அப்போ மிருகசீரிஷம்னு சொன்னால் செவ்வாய் தசையில் பிறப்பீங்க. அப்போ ராகு தசை கடைசியில் அல்லது குரு தசை ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு திருமண வயது வரும் அப்படின்னு கூட கணக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம சொல்லலாம். இதில் செவ்வாய் தசையில் பிறந்து ராகு தசை பூர்த்தியாகி குரு தசை வருது. அப்போ குரு தசையில் சுக்கிர புக்தி, அதுக்கு முன்னாடி ராகு தசை கடைசியில், அப்போ ராகு தசையில் சுக்கிர புக்தி, இதெல்லாம் உங்களுக்கு வந்துடுச்சு இல்லையா? இது போல் திருவாதிரையில் பிறக்கீங்கன்னா ராகு தசை, ராகு தசை ஆரம்பத்தில் பிறக்கிறீங்களா கடைசியில் பிறக்கிறீங்களா, என்ன பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்க. ராகு தசைக்கு அப்புறம் குரு தசை, குரு தசைக்கு அப்புறம் சனி தசை. அப்போ சனி தசை நடக்கிறதுன்னு சொன்னால் சனி தசையில் சுக்கிர புக்தி, சனி தசையில் புதன் புக்தி, அப்படி நடக்கும்போது அந்த யோகமானது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். புனர்பூசத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் குரு தசை ஆரம்பம், அதில் பதினாறு வருஷம் இருக்கிறதா அல்லது வந்து ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறதா, கடைசியில் பிறந்தீங்களா அப்படின்னு பார்க்கும்போது குரு சனி தசை கடைசியில் உங்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும், புதன் தசை ஆரம்பத்தில் கிடைக்கும். அப்போ இந்த புதன் சனியுடைய தொடர்பு வந்தாலும் கூட திருமண யோகம் இருக்கும், புதன் சுக்கிரன் தொடர்பு வந்தாலும் இருக்கும்னு சொல்லலாம். அதனால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடியதாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. மார்கழி மாதம் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம், இதில் எப்படி நம்ம அது யோகம் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம்னா, கல்யாணம் இப்போ நடக்கும் அப்படின்ற யோகத்தை சொல்லலை, கல்யாண பிராப்தி ஆரம்பிக்கிறது. ரொம்ப காலமாக திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க, மிதுன ராசியில் பிறந்த ஒரு பொண்ணுக்குன்னா இப்போ நல்ல பையனாக கிடைப்பான். நீங்கள் ஜாதகம் மேட்ச் ஆச்சுன்ற ஒரு படியை தாண்டி போவீங்க, பேசுவீங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கும். அப்போது தை மாதம் நம்ம வந்து பேசலாம், நேர பொண்ணுலாம் பார்க்க வரலாம், வெளியில் எங்கேயாவது கோவிலில் மீட் பண்ணி பேசலாம் அப்படின்ற மா விஷயங்கள்லாம் கூட நீங்கள் முடிவு பண்ணலாம். ஒரு பையனுக்கு வந்து இது போல் பொண்ணு கிடைக்கும். அதனால் இந்த மார்கழி மாதம் திருமண யோகத்தை தரும். எதை சொ எதை வச்சு நம்ம சொல்கிறோம்?
அப்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து சஞ்சரிக்க போகிறார். மார்கழி மாதம் தொடங்கும் போது ஆறில் இருப்பார். ஒரு ஐந்தாவது நாளில் அவர் ஏழாம் இடத்திற்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கே இருக்கார். இவர் வந்து பொதுவான கலத்திரக்காரகன். ரெண்டாவது கலத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசியில் இருக்கார். குரு சுக்கிரன் பார்த்து கொள்கிறார்கள். அந்த கலத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய ராசியாதிபதி புதன் அப்புறம் வருவார். ரெண்டு வாரம் கழித்து செவ்வாய் சூரியன் அங்கே இருக்கிறாங்க. அதனால் நிறைய கிரகங்களுடைய தொடர்பு அந்த இடத்துக்கு வந்து அதை ஊக்குவித்துட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதை இயக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் கோச்சார பலன் சொல்லும்போது. அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரப்போகிறது. கல்யாணமாகி கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கிறீங்க, ஒன்று சேரத்துக்கான யோகமானது கிடைக்கும். வேலை நிமித்தமாக தனித்தனியாக இருக்கிறீங்க, வேறு குடும்ப சூழல் ஏதாவது யாரோ ஒருத்தர் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது இருந்தால் இதெல்லாம் இப்போது சரியாகும். கல்யாணம் ஆகி தனித்தனியாக போகிறதுன்னு முடிவாயிருச்சு, உங்களுக்கு வந்து ஒத்து வரலை, இதுக்கப்புறம் சேர்ந்து இருக்க முடியாது. ஆனால் அதில் நிறைய பிரச்சனை, அதெல்லாம் முடித்து நீங்கள் வந்து டீசெண்டாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாகரீகமாக வந்து குட் பை சொல்லி ரெண்டு பேரும் தனித்தனியாக போகிறதுக்கான ஒரு அம்சம். ஏன்னா இதுவே பெரிய பலனாக இருக்கும். சில பேர்லாம் அப்படி கஷ்டப்படுவாங்க இப்படி மீண்டு வர்றதுக்கு, அவ்வளோ சோதனைகள், போராட்டங்கள், வழக்கு கஷ்டங்களை சந்திப்பாங்க. இப்படி பிரியறதுக்கான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் சேர்ந்திருக்க முயற்சி பண்ணால் அது நடக்கும். இல்லை ரெண்டு பேருக்கும் தனியாக போகிறது ரொம்ப சந்தோஷம்னு நினச்சா அது நடக்கும். இந்த விஷயங்கள் கிடைக்கும். இதெல்லாம் பலனாக இருக்கிறது. அப்புறம் இந்த மாதத்தில் வேறு என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொன்னால், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு பார்ட்னர் வந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை ரொம்ப நல்லா கொண்டு போக முடியும்னா அப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இதெல்லாம் மார்கழி மாதத்தினுடைய பலன்கள். கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், புது நபர்களை இந்த மாதத்தில் நம்பி நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டு போகிறதோ, உங்கள் சொத்து சம்மந்தமாக விற்றுட்டு இல்லை அடகு வச்சுட்டு அதை முதலீடு போட்டு ஒருத்தரை நம்பி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ இதை வந்து தவிர்க்கணும். திடீர்னு பார்த்து உடனேயே பழகி பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு கல்யாணம் வரைக்கும் போகிறத அவசரப்படாமல் ரொம்ப பொறுமையாக அதை வந்து கொண்டு போகிறது நல்லது. இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டால், தம்பதி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய வீட்டுக்கு எழுந்தருளணும், வரணும். நீங்கள் அழைக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கணும். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப அந்த வஸ்திரம் இருக்கணும். எப்பயுமே பரிகாரம்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நிறைய கடன் வாங்கி பரிகாரம் செய்கிறீங்கன்னா அது வந்து தப்பு, அப்படி செய்யவே கூடாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு காட்டன் புடவையும் ஒரு வேஷ்டி துண்டையும் அந்த புடவையோடு ஒரு ரவிக்கையும் வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றிலை பாக்கில் பழம் வச்சு மஞ்சள் கிழங்கு அதை போல் மங்கள பொருட்கள்லாம் வச்சு கொடுத்தா கூட போதுமானது. நீங்கள் பெரும் பொருள் கொண்ட நல்ல தனவான்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப சின்னதாக செஞ்சீங்கன்னா பலன் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது அப்படிப்பட்ட பட்டுலேயே இருக்கக்கூடிய வஸ்திரத்தை கொடுத்து அந்த தாம்பூலத்தில் தங்கத்தையே தானமாக வச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் தம்பதிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் வீட்டில், அதாவது இந்த நவராத்திரி போதெல்லாம் வந்து பூஜை பண்ணுவீங்கள, கன்னியா பூஜை அப்படின்னு சொல்லி, அப்புறம் சுவாசினி பூஜை, சுமங்கலி பிரார்த்தனைன்னு வீட்டில் கல்யாணங்கள்லாம் வரும்போது பண்ணுவீங்கள்ல, அதுபோல் தம்பதி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலனை தரும்.